ஒரு நாள் கிருஷ்ணதேவராயரின் அரச சபைக்கு கையில் அழகிய தங்கப்பெட்டியுடன் தெனாலிராமன் வந்தார்.
தெனாலி, இந்த பெட்டி மிகவும் அழகாக இருக்கிறதே, எங்கு வாங்கினீர்கள்?
வாங்கவில்லை மன்னா, அன்பளிப்பாக கிடைத்தது.
இவ்வளவு விலையுயர்ந்த பெட்டியை எந்த நாட்டு மன்னர் உங்களுக்கு தந்தார்?
மன்னர் இல்லை, இந்த நாட்டில் வாழும் ஒரு அதிகாரி, அதுவும் சாதாரண வரி வசூல் செய்யும் அதிகாரி. எனக்கு மட்டும் தரவில்லை மன்னா, மந்திரிகள், படைத்தளபதிகள் மற்றும் உயர் அதிகாரிகள் அனைவருக்கும் அவர் வீட்டு கல்யாணத்தில் இது போன்ற பெட்டி வழங்கப்பட்டது.
அவர் எதற்காக அரண்மனையில் உள்ளவர்களுக்கு தர வேண்டும்?
மக்களிடம் அதிகமாக அந்த அதிகாரி வரிப்பணம் வசூலிக்கிறாராம். அதை இந்த அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் இருக்க வேண்டுமா? தட்டி கேட்கும் மக்களிடம் தன் செல்வாக்கை சொல்லி மிரட்டுகிறாராம் மன்னா.
என்ன அக்கிரமம்! தெனாலி, நாளையே நாம் அந்த அதிகாரியை மாறுவேடத்தில் சந்திப்போம். நீர் சொல்வது பொய்யாக இருந்தால் தண்டனை உங்களுக்குத்தான்.
மறுநாள் மாறுவேடத்தில் மன்னரும் தெனாலிராமனும் வரி வசூல் செய்யும் அதிகாரி நிற்கும் இடத்திற்கு சென்றனர்.
சீக்கிரம் 10 பவுன் கொடுங்கள்.
ஐயா, 5 பவுன் தானே வரி செலுத்த வேண்டும், நீங்கள் 10 பவுன் கேட்கின்றீர்களே.
5 பவுனுக்காக 5 வருடம் உள்ள போயிடுவே. போ போ.
அந்த அதிகாரி மக்களை துன்புறுத்தி வரி வசூல் செய்வதை தெனாலிராமனும் அரசரும் பார்த்து கொண்டிருந்தனர். பிறகு அந்த அதிகாரியிடம் சென்றனர்.
என்ன, நீங்கள் மட்டும் வரிசையில் வராமல் குறுக்கே வருகிறீர்கள்? ஒழுங்குதான் மக்களுக்கு அவசியம்.
ஐயா, அரசாங்கமே ஒழுங்காக நடக்காத போது மக்களுக்கு மட்டும் எப்படி ஒழுக்கம் வரும்?
யாரது இப்படி கொழுப்புடன் பேசும் நீர் 15 பவுன் தர வேண்டும். இல்லை என்றால் சிறைச்சாலைதான்.
நான் யார் தெரியுமா?
யாராக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. எடுப்பணத்தை. அரசே, என்னை மன்னித்து விடுங்கள். தெரியாமல் தவறு செய்து விட்டேன்.
நீர் தெரியாமல் தவறு செய்யவில்லை, அதிகாரம் கையில் இருக்கிறது என்று ஆணவத்தில் செய்துள்ளீர்கள்.
யாரங்கே? இந்த அதிகாரியை சிறையில் அடையுங்கள்.
மன்னர் தான் அணிந்திருந்த முத்து மாலையை கழற்றி தெனாலிராமனுக்கு அணிவித்து அவரை பாராட்டினார்.
இன்னும் நீங்க நிறைய கதைகளை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்ப உடனே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்கள் குடும்பத்தாரோட சேர்ந்து magicbox உடைய வீடியோ பார்த்து மகிழுங்க. magicbox Tamil சந்தோஷமா பல விஷயங்களை கத்துக்கக்கூடிய களம் தான் இது. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.